இந்த கொத்தவரங்காய் பொரியல்ன்றது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷும் கூட இந்த கொத்தவரங்காய் பொரியல் தான். அதுவும் நான் செஞ்சேன்னா இன்னும் சூப்பராக விரும்பி சாப்பிடுவார். அது வந்து எப்படி ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து கொத்தவரங்காவை வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ சைடில் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து தேவையான அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். இது வறுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் வெந்துடுச்சான்ட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம சைடில் வச்சுருவோம். இப்போது ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தவரங்காய் பிடிக்காதுன்றவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 4-5 பல் பூண்டு நான் தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு நம்ம கொத்தவரங்காயில் இந்த மாதிரி ஆவியில் கட்டி வேக வைங்க. நம்ம தண்ணி ஊற்றி சில பேர் வேக வச்சு தண்ணியை வடிச்சிடுறாங்க, அது யூஸே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பாத்திரத்தில் எப்படி நம்ம கொத்தவரங்காவை வேக வச்சு வச்சுருக்கோம். சூப்பராக பஞ்சு போல் வெந்துடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வைஸாக சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், உப்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேர்க்கடலை வறுக்கும்போது வேணால் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் சாப்பிட்ற மாதிரி இருந்தால். நான் தேங்காவை சேர்க்கலை, உங்களுக்கு வேணால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்து பின்னாடி என்றைக்கி நான் வீட்டில் இந்த கொத்தவரங்காய் செய்கிறேனோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் லஞ்சே இது தாங்க இருக்கும். நான் ரைஸ் எதுவும் சேர்த்துக்க மாட்டேன். வெறும் கொத்தவரங்காய் என்ன காய் இருக்கோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன். எனக்கு சாப்பிட்ட ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு தேங்காய் போட்டால் செட் ஆகாதுன்னுவாங்க, ஜீரணமாகாதுன்னுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நார்மலாக தேங்காய் போட்டும் செய்யலாம், தேங்காய் இல்லாதையும் செய்யலாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஈஸியாக ஃபஸ்ட் கிளாஸில் நம்மளுக்கு கொத்தவரக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.